அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். தேவன் தமது நன்மையினால உங்களை நிரப்புவாராக. நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி மீகா ஆறாவது அதிகாரம். மீகா ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மன தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை மீகா சொல்லுகிறார். காணிக்கை, எண்ணெய், ஆட்டுக்கடா, பலி இதெல்லாம் இல்லை, இதிலெல்லாம் நான் பிரியமாக இல்லை. எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார். ஒரு ஆண்டவரால் மீட்கப்பட்ட மனுஷன், ரட்சிக்கப்பட்ட மனுஷன், விடுதலையாக்கப்பட்ட மனுஷன், ஆவியானவரை பெற்றுக்கொண்ட ஒரு மனுஷன் என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். முதலாவது சொல்கிறாரு, நியாயம் செய்தல். நம்ம நியாயம் செய்யணும். நியாயம் செய்வதற்கு கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். மற்றவங்களுக்கு விரோதமாக தீங்கு செய்யக்கூடாது, நியாயக்கேடு செய்யக்கூடாது. நமக்கு நியாயம் புறப்பட வேண்டும். வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடி தேவன் எப்படி ஒரு நியாயத்தை கொண்டு வர விரும்புகிறாரோ அப்படியே நாம் செய்வது. அதுதான் தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். ரெண்டாவது சொல்கிறாரு, இரக்கத்தை சிநேகித்து. இரக்கத்தை சிநேகிக்கணுமா? இரக்கங்கிறது ஒரு சுபாவம், தெய்வீக சுபாவம். அவர் இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நாமும் இரக்கமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். இரக்கத்தை சிநேகியுங்கள். இரக்கம் பாராட்டுகிறதுல நமக்கு ஒரு சந்தோஷம் வரட்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்கிறதுல நம்ம திருப்தி அடைவோம். இரக்கம் செய்கிறதை நம்முடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிக்கொள்ளுவோம். அதுதான் சொல்கிறார், இரக்கத்தை சிநேகியுங்கள் அப்படின்னு சொல்கிறார். மூணாவது சொல்கிறாரு, உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நட. தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையோடு நடப்பது பொய்யான தாழ்மை இல்லை. தேவனுக்கு முன்பாக வந்து பாவியாகிய மனுஷன், அற்பமான மனுஷன், சிறுமைப்படுத்தப்பட்ட மனுஷன், புழு பூச்சி அப்படின்னு சொல்கிறது இல்லை. நம்ம இருதயம் உண்மையாகவே என்ன செய்யணுமா? மனத்தாழ்மையோடு இருக்க வேண்டும். மனத்தாழ்மை என்பது மற்றவர்களை நம்மிலும் கனமாக எண்ணுவது, மேன்மையாக எண்ணுவது, அதான் மனத்தாழ்மைன்னு சொல்கிறார். தேவனை மாத்திரம் மேன்மையாக எண்ணுவதில்லை. நம்ம கூட இருக்கிற நம்முடைய சகோதரர்கள், உற்றார்கள், உறவினர்கள், மற்றவர்கள் எல்லாருமே கனமானவர்கள் என்பதை நினைத்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுப்பது, கீழ்ப்படிதல். இந்த ரெண்டு பகுதியும் வந்து மனத்தாழ்மையில் இருக்கிறது. அப்படி நம்ம நினைக்கும் போது ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். ஆனால் தேவன் அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார். அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் இன்றைக்கு ஒரு நல்ல தீர்மானம் பண்ணுங்க. செய்தல், இரக்கத்தை சிநேகித்தல், மனத்தாழ்மையாய் நடத்தல். அதற்கு தேவன் நமக்கு உதவி செய்யும்படி ஆண்டவரிடம் கேட்போம். ஆண்டவரே, உம்முடைய சுபாவங்களை பெற்றிருக்கிற நாங்கள் அப்படியே நடப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மையான வாழ்க்கையை பெற்றுக்கொள்வோம் என்பதில் சந்தேகமில்லை. ஆமேன்.